ரஹீம். கடலூர் வடக்கு மாவட்டம் சார்பாக இன்றைய தினம் சமூக விழிப்புணர்வு மாநாட்டை நாங்கள் நடத்தி கொண்டு வருகின்றோம். இந்த மாநாட்டில் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாநாட்டினுடைய மையக்கரு நோக்கம் என்னவென்று சொன்னால், இளைஞர்கள் நல்வழி பெற வேண்டும், அவர்கள் பல்வேறு விதமான சமூக தீமைகளை விட்டு அவர்கள் அகற்றப்பட்டு அவர்கள் நல்வழியை நோக்கி அவர்களை கொண்டு வருவதற்குண்டான திட்டங்களை இந்த மாநாட்டின் வாயிலாக நாங்கள் எடுத்து அதை செயல்படுத்த இருக்கின்றோம். இந்த தருணத்தில் ஆளுகின்ற தமிழக அரசு போதை போன்ற கஞ்சா, போதை, சாராயம் போன்ற விஷயங்களில இளைய சமுதாயம் வெகு இலகுவாக அதில் வந்து ஈர்க்கப்பட்டு விடுகின்றார்கள். எனவே நீண்ட காலமாக தமிழக மக்களுடைய கோரிக்கையாக இருக்கக்கூடிய பூரண மதுவிலக்கை அமுல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நாங்கள் வலியுறுத்தி இந்த மாநாட்டின் வாயிலாக கோரிக்கையாக வைத்துக் கொள்கின்றோம். ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வரக்கூடிய அதிமுகவாக இருந்தாலும் திமுகவாக இருந்தாலும் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் நாங்கள் பூரண மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்த பின்னால் அதை அதை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக இல்லை. எனவே வலுவாக இந்த கோரிக்கை நாங்கள் இந்த மாநாட்டின் மூலமாக வைத்துக் கொள்கின்றோம். அடுத்து இரண்டாவதாக வக்ஃபு திருத்த சட்டத்தை மாநில மத்திய அரசாங்கம் நிறைவேற்றி இருக்கின்றது. இந்த தீர்ப்பை, இந்த சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு எழுபதுக்கும் மேற்பட்ட மனுக்கள் சென்றிருக்கின்றது. அதற்குண்டான விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நிறைவேற்றப்பட்ட அந்த சட்டத்துக்கு இடைக்கால தடை வந்து விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சட்டம் அடிப்படையான உரிமைகளுக்கு எதிராக இருக்கின்ற காரணத்தினால் இஸ்லாமியர்களுடைய வாழ் வழிபாட்டு உரிமையை, சொத்துரிமையை பறிக்கக்கூடிய விதத்தில திட்டமிட்டு இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த சட்டமே முழுமையாக தள்ளுபடி செய்யப்பட வேண்டும் என்பதுதான் கபில் சிபல் போன்றவர்களுடைய வாதமாக இருக்கின்றது. இந்த வாதத்தில் ஒரு நேர்மை இருக்கின்றது என்பதை நாங்கள் வந்து நம்புகின்றோம். எனவே இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை முழுவதுமாக தள்ளுபடி செய்வதுதான் இந்த தேச நலனிலே, சட்டத்திலே, நீதியிலே நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களும் நீதியின்பால் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய இன்ன பிற மக்களும் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது என்பதை இதன் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்து மூன்றாவதாக பஹல்காமிலே நடந்த தீவிரவாத தாக்குதல் என்பது தாக்குதல் என்பதை இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருமே ஜாதி மத வித்தியாசம் இல்லாமல் கரம் கோர்த்து நாம் ஒன்றாக இதை நாம் வந்து கண்டிக்கின்றோம். இதற்காக துல்லிய தாக்குதலை இந்திய அரசாங்கம் நடத்தியிருக்கின்றது. எதிரிகளுடைய முகாம்களை அழித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதெல்லாம் ஒரு புறம் வரவேற்கத்தக்க ஒன்றாக இருந்தாலும் கூட இந்தியா இராணுவத்துக்கென்று பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை செலவழிக்கின்றது. இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கூடியிருக்கக்கூடிய, சுற்றுலாவுக்கு வந்திருக்கக்கூடிய, அதுவும் பாகிஸ்தானுக்கு பார்டருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில எந்த ஒரு பாதுகாப்பு சூழலும் இல்லாமல் இருந்தது ஒரு பாதுகாப்பை கேள்விக்குறியாக ஆக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. சம்பவம் நடந்து ஒரு மாத காலம் ஆன பின்பும் கூட இன்றைக்கு வரைக்கும் சம்பந்தப்பட்ட அந்த தீவிரவாதிகள் ஏன் கைது செய்யப்படவில்லை?
போரே தொடுத்த பின்னாலும் கூட அவர்கள் ஏன் பிடிக்கப்படவில்லை? இது நம்முடைய பாதுகாப்பை மேலும் பலப்படுத்த வேண்டும் என்கின்ற சூழலை தெளிவான முறையில நமக்கு காட்டுகின்றது. இது மூன்றாவது விஷயமாக இருக்கின்றது. அடுத்து நான்காவதாக முஸ்லிம்களுடைய நீண்டகால கோரிக்கை தமிழகத்தில் ஏற்கனவே திமுக அரசு மூன்று புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டை தமிழகத்தில் வழங்கி இருக்கின்றது. இந்த ஒதுக்கி இந்த இடஒதுக்கீட்டை ஏழு சதவிகிதமாகவோ அல்லது இஸ்லாமிய மக்களுடைய விகிதாச்சார அடிப்படையில குறைந்தபட்சம் ஐந்து சதவிகித இடஒதுக்கீடாகவோ வழங்க வேண்டும் என்கின்ற எங்களுடைய இந்த நீண்டகால கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் இருக்கின்றது. இந்த கோரிக்கையை சரியான முறையில் தமிழக அரசு நிறைவேற்றும் என்று சொன்னால் இதற்கு உண்டான நன்றி கடனாக எதிர்வரக்கூடிய தேர்தலிலே இஸ்லாமிய சமுதாய மக்கள் அதற்குண்டான நன்றியை அவர்கள் வெளிப்படுத்துவார்கள் அப்படிங்கிறது இந்த மாநாட்டின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். வேற எதுவும் கேள்விகள் இருக்கா?
எந்த அளவுல இருக்கு? ஒரு அமலாக்கத்துறையோட ரெய்டை வந்து எதிர்த்து உச்சநீதிமன்றம் போறாங்க. உங்களுக்கான சட்ட விதிகள், உங்களுக்கான பாதுகாப்பு தமிழக அரசு செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்கு?
வட இந்தியாவை ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய நேரத்துல தமிழகம் வந்து குறிப்பாக சிறுபான்மை சமுதாய மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான பூமியாக இருக்குது அப்படிங்கிறத நாம இருக்கிற யதார்த்தத்தை நாம வந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே ஏதோ ஒரு அச்சப்படக்கூடிய ஒரு சூழல் வந்து தமிழக மக்களுக்கு இல்லை. இடஒதுக்கீடு அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக வந்து பார்க்கப்படுகின்றது.
இப்போ அரசியல் தே- தேர்தலை நோக்கி எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து தீவிரமா நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. டிஎன்டிஜேவோட நடவடிக்கை அரசியலை நோக்கி எந்த அளவுக்கு இருக்கு? உங்களோட எதிர்பார்ப்பு, இந்த செயல்பாடு எந்த அளவுக்கு இப்போ தேர்தலில் போயிட்டு இருக்கு?
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை பொறுத்தவரையிலும் ஒரு சமுதாய இயக்கமாக இருக்கின்றது. இஸ்லாமிய சமுதாய மக்களை அவர்கள் வந்து அவர்களை கட்டமைக்கிறது, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய புரையோடி போயிருக்கக்கூடிய வரதட்சணை போன்ற சமூக தீமைகளுக்கு எதிராக களமிறங்கி பிரச்சாரம் செய்வது, அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவது, சமுதாயத்தில் சிறுபான்மை சமுதாயத்துக்கு ஏற்படக்கூடிய விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கலுக்கு சிக்கல்களுக்காக நாங்கள் களமிறங்கி போராடக்கூடிய ஒரு சமுதாய அமைப்பாக இருக்கின்றமே ஒழிய தேர்தல் அரசியலிலே நிற்கக்கூடிய ஒரு அமைப்பாக தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இல்லை அப்படிங்கிறத இந்த தருணத்தை தெரிவிச்சுக்கிறோம். அதே சமயத்துல ஆளுகின்ற அரசாங்கங்கள் எது போன்ற நகர்வை அவர்கள் கொண்டு போகின்றார்களோ அதை எங்களுடைய சமுதாய மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில நாங்கள் எங்களுடைய தகவல்கள் நாங்கள் அவங்களுக்கு முறைப்படி சொல்ல வேண்டிய நேரத்துல தெளிவான முறையில பல காலகட்டங்களாக சொல்லி வருகிறோம்.
இப்போ நாலு வருஷம் முடிஞ்சிச்சு திமுக அரசோடது. அவங்களோட ஆட்சியில் பார்த்தீங்கன்னா பல்வேறு ஜாதிய வன்முறை இருக்குது, அதே போல் மதுவால் பல்வேறு பிரச்சனை இருக்குது, பல்வேறு பிரச்சனைகளை சமூகம் த கண்டுட்டு தான் வராங்க. அவங்களோட செயல்பாடு இந்த நாலு வருஷத்துல எப்படி இருந்துச்சு? அவங்களோட ஆட்சி, அவங்களோட திறமை அடுத்தது வர வாய்ப்பு இருக்கா?
அதாவது தமிழக அரசியலை பொறுத்தவரையிலும் திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், இது எப்பவுமே எல்லா காலகட்டங்களிலும் இது போன்ற ஒரு சூழல் வந்து தொடர்ச்சியாக இருக்கத்தான் செய்யுது. ஜாதிய பிரச்சனைகளாக இருக்கட்டும் அல்லது ஊழல் போன்ற விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாம் வந்து காலத்துக்கும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் தான். சிறுபான்மை சமுதாய மக்களுடைய நலனை என்று நாம் எடுத்து பார்க்கும்போது அதுல திமுக இப்போ வலுவாக என்ன செய்து குரல் எழுப்ப வேண்டிய நேரத்துல பல விஷயங்களுக்கு குரல் எழுப்பி தான் வராங்க. குறிப்பாக வக்ஃபு திருத்த சட்ட விஷயத்துல திமுகவுடைய எம்பிக்கள் பாராளுமன்றத்தில் எழுப்பிய குரல்கள்லாம் எங்களுக்கு ஓரளவுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்துல தான் வந்து இருக்கின்றது அப்படிங்கிறத இந்த தருணத்தை தெரிவிச்சுக்கிறேன்.